எல்லாருக்கும் நமஸ்காரம். ய இமம் மத்வதம் வேத ஆத்மானம் ஜீவமந்திகாத் ஈசானம் பூத பவ்யஸ்ய ந ததோ விஜுகுப்சதே ஏ தத் வை தத். இது வந்து Kathopanishadல நாலாவது அத்தியாயத்தில் வர ஸ்லோகம். இது ரொம்ப ரொம்ப ஆழ்ந்த அர்த்தம். இந்த ஸ்லோகத்தை வந்து நான் இங்கிலீஷில் வீடியோவாக போட்டிருந்தேன் ரெண்டு நாள் முன்னாடி, மூணு நாள் முன்னாடி. சில பேர் வந்து அதை தமிழில் கேட்டாங்க. ரொம்ப ஆழ்ந்த அர்த்தம், ரொம்ப ரொம்ப அருமையான ஸ்லோகம். ஸோ ய இமம் மத்வதம் வேத, ஜீவாத்மாவை பற்றி ஆத்மானம், ஜீவாத்மாவை பற்றி சொல்லும்போது யமாச்சாரியர் நச்சிகேதாக்கு ஞானம் கொடுக்கும்பொழுது என்ன சொல்றாருன்னா, மதுவதம், மதுனா வந்து தேன், மதுனா நம்ம தமிழில் சொல்கிற மது கிடையாது, மதுனா சான்ஸ்கிரிட்ல வந்து தேன், தேனை பருகும் ஜீவாத்மா இல்லாட்டி தேனை உண்ணும் ஜீவாத்மா. தேன்னா ஆக்சுவலாக என்ன அர்த்தம்னா, இந்த இடத்துல நம்மளுடைய கர்மத்தின் பலன்களை தேனாக உண்பது நம்மளுடைய ஸ்வபாவம். கர்மத்தின் பலன்களை அனுபவிப்பதால் ஜீவாத்மாவிற்கு மதுவை தேனை பருகுகிறது அப்படிங்கிற மாதிரி நம்ம வைதிக சாஸ்திரத்தில் வரும். இன்ஃபேக்ட் ரிக்வேதத்தில் வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ரொம்ப வருஷம் முன்னாடி, மேபி மூணு வருஷம் முன்னாடி. அதில் பார்த்தீங்கன்னா துவா சுபர்ணா சயுஜா சகாயான்னு மந்திரத்தில் வரும். அதாவது ஒரு மரம் இருக்குது, மரத்தில் ரெண்டு பறவை இருக்குது. ரெண்டு பறவையில் வந்து ஒரு பறவை வந்து அந்த மரத்தில் இருக்கின்ற, மரத்தில் காய்க்கின்ற கனிகளை உண்கின்றது. ரெண்டாவது பறவை வந்து அஞ்சனம், அஞ்சனம்னா வந்து உண்ணாவிரதம் மாதிரி சாப்பிடாம இருக்கு ரெண்டாவது பறவை. முதல் பறவை என்ன பண்றதோ அதை ரெண்டாவது பறவை பார்த்துட்டு இருக்கு. அந்த மரம் என்னன்னா வந்து நம்மளுடைய உடல். ரெண்டு பறவைகள் வந்து ஜீவாத்மா பரமாத்மா. ஜீவாத்மா வந்து கர்மத்தின் பலனை வந்து கனி போல உண்கின்றது, பரமாத்மா வந்து கர்மத்தின் பலன்களை உண்பதில்லை. ஸோ அதனால தான் இந்த அதே கான்செப்ட் இங்க சொல்றார் யமாச்சாரியார், மத்வதம் வேத, இந்த ஜீவாத்மா கர்மத்தின் பலன்களை உண்கிறது. வேதனா அதை அறிபவர். யாருக்கு வந்து ஜீவாத்மா தான் வந்து கர்மத்தின் பலன்களை அனுபவிக்கின்றதுன்னு தெரியும் தெரியுமோ, வேதானா வந்து தெரிஞ்சுக்கிறது, யாருக்கு அது தெரியுமோ அவரை பத்தி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அடுத்த வேர்டுக்கு போறதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு வேர்டு என்னன்னா மது, தேன். தேன்னா ஆக்சுவலா வந்து நமக்கு என்ன நினைவு வரும்னா இனிப்பு, தேன்னா சுவை, தேன்னா இன்பம், தேன்னா வந்து பிளஷர். ஆனா நம்ம வாழ்க்கையில பார்த்தோம்னு வச்சுங்களேன், எல்லா கர்மத்தின் பலனும் பிளஷரா இருக்கிறது இல்லை, மேக்சிமம் துன்பங்கள் தான் வருது. கர்மத்தின் பலன்கள் நம்ம அனுபவிக்கிறோம். சில பேர் கை இல்லை, கால் இல்லை, ஏழையா இருக்காங்க, சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, தூக்கம் இல்லை, நிறைய பிரச்சனைகள் அனுபவிக்கிறாங்க, உடம்பு சரியில்லை. ஸோ இது எல்லாமே வந்து தேனை போன்ற இனிப்பு அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. கசப்பு, இது வாழ்க்கையோட கசப்பு, இது கசப்புத்தன்மை. ஏன்னா நம்மளுடைய கர்மத்திற்கு ஏற்ற பலன். பட் ஏன் இங்க ரிஷி வந்து யமாச்சாரியர் நச்சிகேதாக்கு சொல்லும்பொழுது தேன், இதை கூட தேனுன்னு ஏன் சொல்றாருன்னா, அதுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்.
என்ன சொல்றாருன்னா வந்து ஆயுர்வேதத்தில் எடுத்தீங்கன்னா உதாரணத்துக்கு வந்து தேன் வந்து ஒரு மருந்து. ஆயுர்வேதத்தில் வந்து திரிபுலா சூர்ணம் சாப்பிட சொல்றாங்க. இந்த மருந்து அந்த மருந்து கோல்டுக்கு காஃபுக்கு ஜுரத்துக்குலாம் மருந்து கொடுக்கும்பொழுது எல்லாத்துக்கும் வந்து இதை வந்து தேனில் கலந்து சாப்பிடுங்க, உரப்பா இருக்கும் சில மருந்து, அதை தேனில் கலந்து சாப்பிட சொல்லுவாங்க ஆயுர்வேதத்தில். ஏன்னா தேன் வந்து ஒரு மருந்து. ஆயுர்வேதம் படி, ஆயுர்வேதம்ங்கிறது வேதத்திலேருந்து வந்த ஒரு ஞானம் தான். வேதத்தில் தேனை வந்து ஒரு மருந்தா இறைவன் சொல்றாரு. ஆயுர்வேதத்திலையும் தேனை வந்து ரிஷிகள் வந்து மருந்தா சொல்றாரு. ஸோ அதனால வந்து நம்மளுடைய கர்மம் வந்து நமக்கு ஒரு மருந்து. கர்மத்தின் பலன் நம்ம அனுபவிக்கிறோம் பாருங்களேன், அது வந்து நம் ஒரு மருந்து. என்ன மருந்துனா வந்து இப்ப இறைவன் வந்து கர்மத்தின் பலனை நமக்கு கொடுக்குறாருன்னா என்ன அர்த்தம்னா, இறைவன் நமக்கு சப்போஸ் நான் தீய கர்மங்கள் செஞ்சிருக்கேன், இந்த ஜென்மத்துல எனக்கு துன்பங்கள் வருதுன்னா, இறைவன் வந்து அந்த துன்பத்தை எனக்கு எதற்காக கொடுக்கிறாருன்னா நான் செஞ்ச கர்மத்திற்காக தான். ஆனா முக்கியமான ரீசன் ரீசன் என்னன்னா, நான் இப்ப துன்பத்தை அனுபவிக்கிறேன், ஏதோ ஒரு கர்மம் காரியங்கள் செஞ்சுட்டு அதனால துன்பத்தை அனுபவிக்கிறேன், இனிமே நான் தீய காரியம் செய்யாமல் இரு இருக்க போகிறேன், ஹே பரமேஸ்வரா எனக்கு ஃபியூச்சர்லயாவது அட்லீஸ்ட் நல்லது கிடைக்கட்டும் அப்படின்னு நம்ம உணர்றோம் பாருங்களேன். அதனால தான் அதை தேனுன்னு சொல்றாங்க. தீய கர்மத்தின் விளை விளைவான சோகத்தையும் துன்பத்தையும் வேற ஒரு இடையூறுகளையும் வந்து இங்க ரிஷி வந்து தேனை போன்றது ஏன் சொல்றாருன்னா, நம்ம அதை திருத்துறது. அது அந்த துன்ப துன்பப்பட்ட பிறகு நம்ம திருந்துருவோம். அதான் வந்து என்ன சொல்றாருன்னா, கர்மம் வந்து கர்ம வினை பலனை வந்து நீ இன்பமாக அனுபவிச்சாலும் சரி துன்பமாக அனுபவிச்சாலும் சரி அது தேனை போன்றது. ஏன்னா அதை இறைவன் உனக்கு கொடுக்கிறார். இறைவன் உனக்கு கொடுத்துட்டு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கிறாரு, நீ அதை அனுபவிக்கிற, ஏதோ ஒரு தீய கர்மம் செஞ்சுட்டா இதை அனுபவிக்கிற, நெக்ஸ்ட் ஜென்மத்துல திருத்திக்கோ, இந்த ஜென்மத்துல திருத்தினேன்னா நெக்ஸ்ட் ஜென்மத்துல உனக்கு திருப்பியும் அது வந்து இனிப்பாக தான் வரும் அதோடைய பலன் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. மத்வதம் வேத, இந்த மாதிரி ஜீவாத்மாவை பற்றி அறிந்து கொள்பவன், கர்மா பிலாசபியை பத்தி தெரிந்து கொள்பவனே வேத. அவன் அவனை பத்தி சொல்லும்போது அவனுடைய ரிசல்ட் என்னன்னு சொல்றாரு இந்த ஸ்லோகத்துல. அந்த மாதிரி கர்மத்தை பத்தி தெரிஞ்சிருச்சு. ஆத்மானம் ஜீவமந்திகாத், ஜீவாத்மாவுடைய அந்திகாத்னா ரொம்ப ரொம்ப நெருக்கமா இருக்கிறது யாருன்னா ஈசானம் பரமேஸ்வரன். ஆத்மாவிற்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ் யாருன்னா ஜீவாத்மா. நம்மளுடைய இந்திரியங்களை விட க்ளோஸா இருப்பது வந்து ஜீவாத்மாவிற்கு பரமாத்மா. ஏன்னா ஜீவாத்மா வந்து பரமாத்மா வந்து ஜீவாத்மாவிற்கு உள்ள இருக்கிறார். ரொம்ப ரொம்ப நிக்கட், ரொம்ப ரொம்ப ஜீவம் ஜீ ஆத்மானம் ஜீவன் ஜீவம் அந்திகாத், ரொம்ப க்ளோஸா இருக்காரு பரமாத்மா. நம்மளுடைய ஒவ்வொரு கர்மத்தையும் வாட்ச் பண்றாரு. நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ அதை நம்ம வெளில சொல்லினாலும் அது அவருக்கு தெரியும். அவ்வளவு க்ளோஸா இருக்காரு இறைவன்.
ஈசானம் பூத பவ்யஸ்ய. ஸோ கர்மா பிலாசபி பற்றி சொல்லும்பொழுது பூத பவ்யஸ்ய, இறைவன் வந்து நான் செய்த கர்மத்தின் தலைவன். நான் செய்த கர்மம்னா நான் செஞ்சு முடிச்ச கர்மத்தின் தலைவன். ஈசானம்னா தலைவன். பூத பூத கால்னா இறந்த காலத்தில் நான் என்னெல்லாம் கர்மம் செஞ்சிருக்கேனோ, நீங்க என்னெல்லாம் கர்மம் செஞ்சிருக்கீங்களோ அந்த கர்மத்திற்கான தலைவன் அவன். ஒரு தடவை நம்ம நம்ம வந்து பூத பவ்யசனா past tense and future tense, present tense பற்றி பேசலை ஸ்லோகத்தில். நான் பாஸ்டில் செஞ்ச கர்மத்தை வந்து இறைவன் தான் ஓன் பண்றாரு, இறைவன் தான் அதற்கு தலைவன். ஏன்னா நான் செஞ்சிட்டேன், அந்த கர்மத்தை வந்து திருப்பியும் கரெக்டான டைம்ல எனக்கு திருப்பி கொடுப்பாரு. அதனால தான் இறைவன் வந்து கர்மத்தின் தலைவன். நான் செஞ்ச கர்மத்தின் சுவாமி அவர், நாம் செய்யும் கர்மத்தின் சுவாமி அவர், பூத பவ்யஸ்ய. அதே மாதிரி நம்ம ஃபியூச்சர்ல வந்து என்ன என்ன கர்மத்தை அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை நிர்ணயம் பண்றதும் பரமேஸ்வரன். நான் இறந்த காலத்துல செஞ்ச கர்மத்திற்கான பலனை எதிர்காலத்தில் கொடுப்பவர் பரமேஸ்வரர். உடனே உடனே கொடுக்க மாட்டார். ஸோ ரிஷி வந்து இந்த ஸ்லோகத்துல சொல்றாரு பூத பவ்யஸ்ய, இறந்த காலம் எதிர்காலம். ஆனா நிகழ்காலம் இறைவன் கையில இல்லை. இறந்த காலமும் எதிர்காலமும் இறைவன் இறைவன் கையில இருக்கு கர்ம வினை கொடுக்கும் பொழுது. ஆனா பிரசன்ட் இப்ப நீ செய்ய வேண்டிய கர்மம் இறைவன் கையில கிடையாது, உன் கையில இருக்கு. ஸோ அதனால இப்ப நீ நல்ல கர்மங்கள் செஞ்சேன்னா உனக்கு எதிர்காலத்துல அந்த நல்ல கர்மங்கள் நல்ல பய பயனை தரும். ஏன்னா எதிர்காலத்துடைய பலனும் இறைவன் கையில தான் இருக்கு. ஸோ அதனால ப்ரெசன்ட் டைமை ஒழுங்கா நீ பண்ணிக்கோ. சி இதுல வந்து ரொம்ப முக்கியமான கர்மா பிலாசபி என்ன அடங்கியிருக்குன்னா, நிறைய பேர் வந்து என்கிட்ட கே கே கேட்டிருக்காங்க. நான் இங்கிலீஷில் எக்ஸ்பிளைன் பண்ணேன், இங்கிலீஷில் ஹிந்தியில் நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, தமிழில் கூட சில பேர். ஒரு பொண்ணு கேங் ரேப் செய்யப்படுறா, இல்லாட்டி ஒரு சின்ன குழந்தை வந்து மோலஸ்ட் செய்யப்படுறா படுறா, மோலஸ்ட்னா ரேப் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் இல்லாட்டி கொலை நடக்குது, கற்பழிப்பு நடக்கிறது, வேற என்னென்னமோ கிரிமினல் வேலை நடக்குது. இப்போ ஒரு பொண்ணை வந்து நாலு பேர் கருப்பு கற்பழிச்சிட்டாங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து இறைவன் கொடுத்த தண்டனை அது. ஏன் இறைவன் இந்த மாதிரி தண்டனை கொடுக்குறாரு, இறைவன் ஏன் மெர்சிலஸாக பிஹேவ் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் என்கிட்ட டவுட் கேட்டிருக்காங்க. சி வேதத்துல வந்து என்னென்ன கர்மங்கள் செய்யணும், என்னென்ன கர்மங்கள் செய்யக்கூடாதுன்னு இறைவன் தெளிவாக சொல்றாரு. செய்யக்கூடாத செய்ய மனிதனால் செய்யப்படக்கூடாத கர்மங்கள்ல வந்து சில கர்மங்கள் சொல்ற பாருங்க. தண்ணி அடிக்கிறது, சிகரெட் குடிக்கிறது, சீட்டாட்டம் ஆடுறது, கேம்பிளிங் ஆடுறது. அதே மாதிரி வந்து பெண்களை அவமானப்படுத்தாமல் இருக்க வேண்டும். பெண்களை வந்து அவமானப்படுத்தக்கூடாது, மானபங்கம் படுத்தக்கூடாது. பெண்களை வந்து ஆண்கள் காப்பாற்றணும்.
அதே மாதிரி வந்து திருடக்கூடாது, கற்பழிக்கக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, கொலை செய்யக்கூடாது, ஹிம்சை பண்ணக்கூடாது, மற்றவங்களை ஹர்ட் பண்ணி கேவலப்படுத்தி இன்சல்ட் பண்ணி கில்ட்டி அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு இறைவன் சொல்கிறார் வேதத்தில். ஸோ இறைவன் எந்தெந்த கர்மங்களை வந்து தடை செய்கிறாரோ வேதத்தில், அந்த தடை செய்யப்பட்ட கர்மத்தின் மூலமாக நமக்கு பலனை அளிக்கவே மாட்டார். ஸோ யாராவது ஒரு பொண்ணை வந்து இப்போ ரீசெண்டாக நடந்தது பாருங்கள், ஃபாரின்லேருந்து ஒரு பொண்ணு பைக் ஓட்டுன்னு வரா, அந்த நார்த் இந்தியா பக்கத்தில் நாலஞ்சு பேர் சேர்ந்து ரேப் பண்ணிட்டாங்க அவளை. கல்யாணமான பொண்ணு ரேப் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த பொண்ணுக்கு இறைவன் தண்டனை கொடுத்தாருன்னா இல்லை, அந்த பொண்ணுக்கு அது அந்த அந்த ரேப்பான தன் ரேப்பு பண்ணி அந்த பொண்ணுக்கு அனுபவிக்கிறா, துன்பம் அனுபவிக்கிறான்னா அது இறைவனோட தண்டனை கிடையாது, அது ஜீவாத்மாவோட அநியாயமான ஒரு போக்கு. நாலஞ்சு பேர் சேர்ந்து அந்த பொண்ணை கொடுமைப்படுத்துறாங்கன்னா அது இறைவனோட தண்டனை கிடையாது. ஏன்னா இறைவன் வந்து கற்பழிப்பை வந்து வன்மையாக கண்டிக்கிறார் வேதத்துல. ஸோ எந்த கர்மத்தை இறைவன் கண்டிக்கிறாரோ அந்த கர்மத்தின் மூலமாக இறைவன் பலன் அளிக்க மாட்டார். இதை இன்னும் ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்குன்னா, இப்போ இறைவன் வந்து சீட் ஆடக்கூடாது கூடாது கேம்பிளிங் ஆடக்கூடாதுன்னு சொல்றார் வேதத்துல. இப்போ நான் வந்து ஒரு கசினோ போயிட்டு, இங்கிலீஷ்லேயும் இதே வார்த்தை சொல்லியிருந்தேன், நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரில. நான் கசினோ போகிறேன், கோவாவில் போய் விளையாடுறேன். நான் நிஜமாவே லைஃப்பில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது, நான் வேறு பூனேயில் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து எல்லாரும் கோவா கூப்பிட்டு போனாங்க டூரில். அன்றைக்கி போன அன்றைக்கே கசினோவில் வந்து கூப்பன் கொடுத்தாங்க. எல்லார் கையிலையும் இரநூறு ரெண்டு ரெண்டு கூப்பன் கொடுத்தாங்க டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு. அந்த டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வச்சு நம்ம எவ்வளோ வேணால் சம்பாதிக்கலாம். இரநூறு வச்சு நூ ஆயிரம் பார்க்கலாம், ஆயிரம் வச்சு திருப்பி ஆயிரம் சம்பாதிச்சா ஆயிரத்தை வச்சு பத்தாயிரம், பத்தாயிரத்தை வச்சு ஒரு லட்சம், அந்த மாதிரி கேம்பிளிங் நடக்கும். ஸோ இப்போ கேம்பிளிங்கில் அன்றைக்கி நைட்டு என் பாஸ், என்னுடைய பாஸோடைய பாஸோடைய பாஸ், அப்போ நான் ரொம்ப சின்ன பொசிஷனில் இருந்தேன், அவர் விளையாடுறாரு நைட்டு. அவர் நாங்களாம் நான் சும்மா இரநூறுவா காயின் வச்சேன், ஒன்றும் வரல, போயிட்டேன். அடுத்த நாள் கிளம்புற பார்த்தா அடுத்த நாள் கிளம்புற பிரேக்ஃபாஸ்ட் டேபிள் உட்காந்துருக்கோம். எங்கள் பாஸோட கண்ணில் ரெட்டாக இருக்குது. என்னென்னு பார்த்தா நைட்டு பூரா விளையாடிருக்காரு. பன்னெண்டு லட்ச ரூபா ஜெயிச்சார் நைட்டு. நைட் ஃபுல்லாக விளையாடி பன்னெண்டு லட்ச ரூபா ஜெயிச்சிருக்காரு அன்றைக்கி நைட்டு. ஸோ இப்போ கேம்பிளிங் மூலமாக திடீர்னு ஒரு கோடி ரூபா ஒருத்தன் ஜெயிக்கிறான், பத்து லட்ச ரூபா ஜெயிக்கிறான், பத்து கோடி ரூபா ஜெயிக்கிறான்னா அது இறைவன் கொடுத்த சன்மானமானா இல்லை, அது இறைவன் கொடுக்க முடியாது. ஏன்னா கேம்பிளிங்கை இறைவன் தடை செய்கிறாரு வேதத்தில். ஸோ இது அநியாயமாக சம்பாதிக்கப்பட்ட அந்த பணம், இது இறைவனால் கொடுத்த பரிசு கிடையாது. இதற்கான தண்டனையை அந்த ஜீவாத்மா அடுத்த ஜென்மத்தில் அனுபவிச்சாகணும். ஸோ ரே ரேப் பண்ணுறது, அந்த பொண்ணுக்கு ரேப் மூலமாக இறைவன் தண்டனை கொடுக்கல, இது ஜீவாத்மா வந்து அந்த மாதிரி கர்மங்கள் செய்யறது. ஸோ அந்த பொண்ணுக்கு ஆன நியாயம் அடுத்த ஜென்மத்தில் கிடைக்கும், உயிரோடு இருந்தால் இந்த ஜென்மத்திலே கிடைக்கணும். அந்த நாட்டை ஆளும் இப்போ இப்போ அந்த இமாச்சல் பிரதேசத்தில் வந்து அவளுக்கு ரேப் பண்ணிட்டாங்கன்னா இமாச்சல் பிரதேசத்துடைய அந்த மாநில தலைவர், சீஃப் மினிஸ்டர்லாம் சேர்ந்து அந்த நாலஞ்சு பேருக்கு வந்து தண்டனை கடுமையாக கொடுத்து அந்த பொண்ணை காப்பாற்றணும். அப்படி பண்ணலைனாலும் இறைவன் காப்பாற்றுவார், இறைவன் நியாயக்காரி. ஸோ அதனால வந்து கர்மா பிலாசபியை நல்லா புரிஞ்சுட்டா என்ன சொல்றாரு ஸ்லோகத்துல, பூ ஈசானம் பூத பவ்யஸ்ய, இறைவனுடைய நியாயக்காரிய நியாயக்காரி அவன்கிற விஷயம் உனக்கு புரிஞ்சிருத்துனா ததோ ந விஜுகுப்சதே, என்னைக்குமே இறைவனை பழி சொல்ல மாட்டேன். இப்ப நிறைய பேர் பழி சொல்லுவாங்க, நான் என்ன நான் என்ன தப்பு பண்ணேன் உனக்கு, உனக்கு நான் என்ன குறை வச்சேன், எனக்கு நீ இந்த மாதிரி தண்டனை கொடுக்குற இறைவா அப்படின்னு நம்ம இறைவனை பேசுறது உண்டு. இது இறைவனுக்கு இன்சல்ட். ஏன்னா இறைவன் வந்து எப்பொழுதுமே அநியாயம் பண்ண மாட்டாரு. அதே மாதிரி நிறைய பேர் வந்து புலம்புவாங்க, நான் ஒண்ணுமே பண்ணல, எனக்கு வந்து இறை நான் நான் ரொம்ப நல்லவனா இருக்கேன், எனக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷன், அவன் பாரு எவ்வளோ திருடுறான், கொள்ளடிக்கிறான், கற்பழிக்கிறான், அவன் இவ்வளோ நல்லா இருக்கான், இறை என்ன இறைவன், இறைவன் ஒருத்தர் இருக்காருன்னு என்னால் நம்ப முடியல இப்படிலாம் சொல்லுவாங்க. இது எல்லாமே இறைவனுக்கு பெரிய இன்சல்ட். ஏன்னா இறைவனை பத்தி நமக்கு தெரியல. இறைவன் வந்து இறைவனோட கர்மா பிலாசபி நம்ம புரிஞ்சுட்டா கிளாரிட்டி வரும், இறைவன் மேல நம்பிக்கை வர ஆரம்பிக்கும். அதனால தான் இங்க ரிஷி என்ன சொல்றாருன்னா, இந்த கர்மா பிலாசபி ஈசானம் பூத பவ்யஸ்ய புரிஞ்சிருத்துனா அந்த இறைவன் மேல உனக்கு என்னைக்குமே அவநம்பிக்கை வராது. அந்த இறைவனை நீ எப்பொழுதுமே வந்து கேவலமா பேச மாட்ட. அதே மாதிரி வந்து ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்துருச்சுன்னா அதை நினைச்சு நினைச்சு சோக விஜுகுப்சத்தை என்ன விஜுகுப்சத்தை, நீ சோகத்துல மாட்டிக்க மாட்ட. ஆங்ஸைட்டி, டென்ஷன், டிப்ரெஷன் உனக்கு தெரிஞ்சிடும். நான் ஜீவாத்மா, நான் செய்த கர்மத்திற்கான பலனை இறைவன் கொடுக்கிறார், இறைவன் நியாயக்காரி. இறைவன் வந்து எந்த ஒரு கர்மத்தையும் வந்து சலுகை பண்ண மாட்டார், மன்னிக்க மாட்டார். நம்ம செஞ்ச கர்மத்துக்கான பலன் நம்ம அனுபவிச்சே ஆக வேண்டும் அப்படிங்கிற நியாயக்காரியான விஷயம் புரிஞ்சு புரு அந்த அந்த விஷயத்த சொல்றதுக்காக இப்படி ஒரு வார்த்தை சொல்றாரு, ஈசானம் பூதபவ்யஸ்ய, உன்னுடைய கடந்த காலம் எதிர்காலத்தில் நீ அனுபவிக்க வேண்டிய கர்மங்களின் தலைவன் அவன். ஸோ அதனால்தான் வந்து நம்ம கர்மா பிலாசபி ஒழுங்கா புரிஞ்சுட்டோம்னா இறைவன் மேல பரிபூர்ண நம்பிக்கை வந்துடும். தத்தோ ந விஜுகுப்சதே ஏ தத் வை தத், இதுவே அத்தியாத்ம ஞானத்தின் சாரம். இந்த இந்த மாதிரி இறைவனை நீ புரிஞ்சுட்டேன்னா நீ வந்து என்னைக்குமே சோகமா மாற மாட்ட. உனக்கு இறைவன் மேல இவ்வளவு நம்பிக்கை வந்துரும்னா அந்த இறைவன் வந்து அவனையே வந்து வெளிப்படுத்தி விடு, உனக்கு உனக்குள்ள வந்து அவன் தோன்றி விடுவான். ஏன்னா உனக்கு இறைவன் மேல பரிபூர்ண நம்பிக்கை வந்துருச்சு. நீ இறைவன் மேல நம்பிக்கை வந்த பிறகு நீ எல்லா காரியத்தையும் இறைவன் மேல் பயம் பயம் வைத்து பயப்பட்டு செய்வ. ஓஹோ, நான் இந்த மாதிரி பண்றேன், இறைவன் என்னை தண்டிப்பாரு, நான் வேதத்திற்கு எதிரான விஷயம் பண்றேன், நான் பண்ண மாட்டேன் இனிமேல இருந்து. உனக்கு தெரிஞ்சிடும் இறைவன் நியாயக்காரி, அவர் என்னை மன்னிக்க மாட்டாரு. ஸோ அதனால ந விஜுகுப்சதே தத்தோ ந விஜுகுப்சதே, அது இந்த மாதிரி காரியம் செய்யும் ஜீவாத்மாக்கள் மது, அவருடைய வார் வாழ்க்கை வந்து மதுவா மாறிடும். அவருடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா கர்மங்களின் பலனும் வந்து அவர் இறைவனுக்கு பரிபூர்ணமா அவர் இறைவனுக்கே சப்மிட் பண்ணிடுவாரு. ஸோ இந்த மாதிரி நீ வந்து தெரிஞ்சுக்கோ, இறைவனை பத்தி தெரிஞ்சுக்கோ. ஆத்மானம் ஜீவமந்திகாத், அவன் உனக்குள்ள இருக்கான் அப்படிங்கிற ஒரு ஆழ்ந்த சீக்ரெட் இது, கர்மாவுடைய ஹையஸ்ட் சீக்ரெட்ஸ். கர் இறைவன் மேல டவுட் வந்தா இந்த மாதிரி ஸ்லோகத்தை கேளுங்க. இறைவன் மேல டவுட் படக்கூடாது. இறைவன் நியாயக்காரி. அது வடிவேலு ஒரு ஜோக்ல சொல்லுவாரு, அநியாயத்துக்கு நியாயமா இருக்கியப்பா அப்படின்னு சொல்லுவார். வடிவேலு வடிவேலு வந்து இந்த பார்த்திபனை பார்த்து அநியாயத்துக்கு நியாயமா இருக்கியப்பானா, இது வந்து அதையும் தாண்டி இறைவன் சூப்பர் ரிலேட்டிவ், ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி நியாயக்காரி இறைவன், எப்பொழுதுமே அநியாயம் பண்ண மாட்டாரு. ஏன்னா இறைவன் ஈசானம் பூத பவ்யச. அதனால பிரசன்ட் கர்மா வந்து நம்ம கையில கொடுத்துருக்காரு இறைவன். இப்ப நம்ம கர்மா வந்து செஞ்சோன்னா, பிரசன்ட் கர்மா நம்ம ஒழுங்கா செஞ்சோன்னா கண்டிப்பா நம்மளை வந்து இறைவன் அடுத்த ஜென்மத்துல வந்து கண்டிப்பா ஒரு நல்ல பாதை கூட்டு போவார். அப்படி நல்ல பாதைக்கு கூட்டு போவாருன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா நீங்க இந்த ஜென்மத்துல எப்பொழுதுமே நல்ல காரியம் தான் செய்வீங்க. ரொம்ப அருமையான ஸ்லோகம், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.